வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
தமிழ்நாடு முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் 72வது பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக தலைமைச் செயற்குழு உறுப்பினர் மு. பேச்சிப்பாண்டியன் மற்றும் அகில இந்திய தொமுச பேரவை அமைப்புச் செயலாளரும் நெல்லை மத்திய மாவட்ட கழக துணைச் செயலாளருமான ஆ. தர்மன் தலைமையில் மாவட்ட தொமுச கவுன்சில் செயலாளர் KMS Saifuddin, மாவட்ட தொமுச கவுன்சில் பொருளாளர் KTC Bala, TNSTC தொமுச பொருளாளர் வே. முருகன் முன்னிலையில் திருநெல்வேலி அரசு போக்குவரத்து கழகம் KTC நகர் பணிமனை SETC மற்றும் புறவழிச்சாலை பணிமனையில் தொழிலாளர் முன்னேற்றச் சங்க கொடி, கழக கொடிகளை ஏற்றி கழக உறுப்பினர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகளை வழங்கி சிறப்பாக நடைபெற்றது. கூட்டத்தில் மத்திய சங்க நிர்வாகிகள், பணியாளர் சங்க தொமுச பொதுச் செயலாளர் கே. வேலாயுதம், TNSTC துணை பொதுச் செயலாளர் என். மகாவிஷ்ணு, துணைத் தலைவர் கே. சுந்தர்ராஜன், தாமிரபரணி கிளை நிர்வாகிகள் T. Ebenezer, P. Durai, S. Sadaimuthu, S. Komban, R. Samuel Balasundar, M. Isaac மற்றும் தொமுச உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதன் ஏற்பாடுகளை நெல்லை தொமுச செய்திருந்தது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.